அமெரிக்காவில் எலான் மஸ்க்கு space எக்ஸ் மூலம் நிறைய விண்வெளி சாதனைகளை நடத்திட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியும்ல. ஆனால் amazon அதிபர் ஜெப் பிசோஸ் சத்தம் இல்லாமல் விண்வெளியில் ஒரு சாதனையை செஞ்சிட்ருக்காருங்க. பாப் பாடகி, பத்திரிகையாளர், விஞ்ஞானின்னு பல துறைகளை சேர்ந்த 6 சிங்க பெண்கள் விண்வெளிக்கு சென்று பூமியை சுற்றிட்டு வந்திருக்காங்க. 1963க்கு அப்புறம் இப்போதான் தனியாக ஒரு பெண்கள் குழு விண்வெளிக்கு போயிருக்காங்க. நியூ ஷெப்பர்ட்ங்கிற இந்த பயணம் எப்படி நடந்துச்சு? கார்மன் கோட்டை தாண்டியதா சொல்கிறாங்களே, அப்படின்னா அது என்ன? ஜெப் பிசோஸின் blueorigin நிறுவனத்தின் செயல்பாடுகள்லாம் என்ன? விண்வெளிக்கு சென்ற விண்கலம் எப்படி பூமிக்கு திரும்புச்சு? 11 நிமிடங்கள் மட்டுமே நிகழ்ந்த இந்த பயணத்தின் திக் திக் நொடிகளை பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாமா? Welcome to Ezhil Talks. அமெரிக்காவோட விண்வெளி திட்டங்களுக்காக nasa வோட இணைந்து பணியாற்ற பல தனியார் நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. இதில் spacex, Boeing அப்புறம் blueorigin முக்கியமானவை. இதில் 2000ல் blueorigin amazon தலைவர் ஜெப் பிசோஸால் நிறுவப்பட்டுச்சு. விண்வெளிக்கு சாதாரண மனிதர்களையும் அழைத்து செல்லணுங்கிறது தான் ப்ளூ ஆரிஜினோட குறிக்கோள். இதுக்காக டெக்சாஸில் ஒரு தனியார் ஏவுதளத்தையும் ஏற்படுத்தினார். blueorigin 2018 பூமிக்கு மேலே உள்வட்ட பாதையில் மனிதர்கள் பயணம் செய்ய நியூ ஷெப்பர்ட்ங்கிற விண்கலத்தையும், பூமியின் மேல்மட்ட சுற்றுப்பாதைக்கு 2020 நியூ கிளென் ராக்கெட்டையும் அறிமுகப்படுத்தியது. அமெரிக்காவில் முதன் முதல்ல விண்வெளியில் பறந்தவரும் 5வது நபராக நிலவில் கால் பதித்தவருமான ஆலன் ஷெப்பர்ட் நினைவாகத்தான் நியூ ஷெப்பர்ட்ங்கிற பேரை வச்சாங்க. முதன் முதலாக ஜெப் பெசோஸ், அவரோட சகோதரர் 18 வயதான டீமன், அப்புறம் 82 வயதான ஃபங்க்னு 4 பேரும் 20/7/2021 அன்னைக்கு விண்வெளிக்கு பறந்து கார்மன் கோட்டை தாண்டி பயணம் செஞ்சாங்க. இந்த பயணம் 10 நிமிடம் நீடித்தது. கார்மன் கோடுன்னா என்னன்னா, கடல் மட்டத்திலேருந்து 100 கிலோமீட்டர் உயரத்தில் வளிமண்டலத்தின் எல்லையை தாண்டி புவியீர்ப்பு இல்லாத விண்வெளியை அடையிறது தாங்க. அடுத்த பயணத்தில் வில்லியம் ஷாட்னருங்கிறவர் 90 வயதில் விண்வெளிக்கு பறந்து சாதனை புரிந்தார். இது மாதிரி 10 தடவை மனிதர்களை ஏற்றிக்கொண்டு விண்வெளிக்கு பறந்தது நியூ ஷெப்பர்ட் ராக்கெட்.
இப்போ blueorigin NS-31ங்கிற விண்வெளி பயணம் ஏப்ரல் 14, 2025 அன்னைக்கு பாப் பாடகி, பத்திரிகையாளர், பொறியாளர் மாதிரி 6 பெண் பிரபலங்களை ஏற்றிக்கிட்டு விண்வெளியில் பறந்துச்சுங்க. விண்வெளி பயணம் தொடங்குறதுக்கு சில மணி நேரங்கள் முன்னாடி ஜெப் பிசோஸும் அவரோட குழுவினரும் blueorigin பயிற்சி மையத்திலேருந்து டெக்சாஸ் மாநிலத்தில் இருக்கும் blueorigin ஏவுதளத்துக்கு காரில் வந்து இறங்குனாங்க. அந்த குழுவில் 6 பெண்கள் இருந்தாங்க. அவங்கள யார் யாருன்னு கேட்டால், முதல்ல லாரன் சான்சஸ், இவர் ஒரு எம்மி விருது பெற்ற பத்திரிகையாளர். ரெண்டாவது கேட்டி பெரிங்கிற பிரபலமான பாப் பாடகி. மூணாவது அமெண்டாங்கிற உயிரியல் விஞ்ஞானி. நாலாவது ஆயிஷா போலேங்கிற nasa வின் ராக்கெட் விஞ்ஞானி. ஐந்தாவது கேல் கிங்குங்கிற சிறந்த பத்திரிகையாளர். கடைசியா கேரி என்கிற திரைப்பட தயாரிப்பாளரும் தன்னார்வல தொண்டர். அங்கு ஏவுதளத்தில் பிரம்மாண்டமான newshepard NS-31 rocket நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது மேலே RSS garment லைன்கிற விண்கலம் பொருத்தப்பட்டிருந்துச்சு. எலிவேட்டர் மூலம் 6 பெண்களும் ராக்கெட் மேல் பாகத்துக்கு போனாங்க. விண்கலம் முழுவதும் கண்ணாடி ஜன்னல்கள் வச்சிருந்தாங்க. அப்புறமா அங்கேருந்து பூமியை பார்க்க வசதியாக இருக்கும்ல. ஜெப் பிசோஸ் குழுவினருக்கு அறிவுரைகள் கூறியவுடன் அனைவரும் விண்கலத்துக்குள் சென்று அவங்களோட இருக்கையில் அமர்ந்தவுடன் விண்கலத்தின் ஹேட்ச் மூடப்பட்டது. அனைத்து பாகங்களும் சரி பார்க்கப்பட்டு சரியா இந்திய நேரம் 7:30 மணிக்கு ராக்கெட் விண்ணில் பாய்ந்தது. 2 நிமிடங்கள் 45 நொடிகளில் பூஸ்டர் ராக்கெட் விண்கலத்தை விட்டு பிரிந்து ரெண்டும் தனித்தனியாக செல்ல ஆரம்பிச்சது. 7 நிமிடங்கள் 30 நொடியில பூஸ்டர் ராக்கெட் வெற்றிகரமாக பூமியில தரையிறங்குச்சுங்க. அதே சமயத்தில் விண்கலம் கார்மன் கோட்டை தாண்டியது. இப்போ 6 பேரும் புவியீர்ப்பு விசை இல்லாத சூழ்நிலையை உணர ஆரம்பிக்கிறாங்க. இது சில நிமிடங்கள் மட்டுமே நீடிக்குது. அப்புறமா திரும்ப வளிமண்டலத்துக்குள் நுழைந்து பூமிக்கு அருகில் வரும்போது பாராசூட்கள் விரிந்து மெதுவா 11 நிமிடத்தில் பூமியில் கால் பதித்தது RSS garment விண்கலம். அதுக்கப்புறம் ஜெப் பிசோஸும் அவரோட குழுவினரும் சென்று ஹேட்சை ஓப்பன் செய்ய 6 பெண்களும் வெற்றிகரமாக பூமியில கால் பதித்தனர்.
Katie!
1963 விண்ணில் பறந்த முதல் பெண் வீரர் வேலண்டினாவுக்கு அப்புறம் தனியாக பெண்கள் விண்வெளிக்கு செல்லும் பயணம் இதுதான். 6 பெண்களும் இந்த பயணம் அவர்களோட வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்று, கனவு நிறைவேறியதுன்னு பெருமிதமாக சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜெப் பிசோஸ் பூமியோட உயர்மட்ட பாதையில் கோள்களை அனுப்புவது, நிலவில் தரை இறங்குவது போன்று பல திட்டங்களை கைவசம் வச்சிருக்கார். ஆனால் spacetourism மூலமாக மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்வது அவரோட பிரதான நோக்கமாக இருக்குங்க.
பூமியை தாண்டி பிரபஞ்சத்துல என்ன நடக்குதுன்னு மனிதன் ஆராய தொடங்கி பலாயிரம் வருஷங்கள் ஆகுது. தொழில்நுட்ப வளர்ச்சியால 20ஆம் நூற்றாண்டுல பல முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது. அதுல தனியார் பங்களிப்பும் இப்போ அதிகமாயிட்டே வருதுல்ல. ஜெப் பிசோஸ் இந்த தேடல் மனித குலத்தை பல உயரங்களுக்கு கூட்டிட்டு போகுங்கிறது கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.